விஜய், குமரன், நிவின் சொல்லிட்டு மூணு பேருமே சாரதாவோட சொந்த வீட்டை மீட்டு கொடுக்கணுன்றதுக்காகவே பசுபதியோட ரூட்லயே போயிட்டு அவங்க ஒரு திட்டத்தை யோசிச்சு பார்த்துட்டு ராகவ, அதாவது பசுபதியோட பையனை கடத்துறதுக்கான மொத்த பிளானையும் ஒரே நேரத்துல மூணு பேரும் சேர்ந்து போட்டு முடிக்கிறாங்க. ஆனா என்ன, முடிக்கும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுது. அதனால அவங்க ரொம்பவே லேட்டா தனித்தனியா வீட்டுக்கு கிளம்பி போக, அங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி விஜய் லேட்டாக வரதை பார்த்த காவேரியும், என்னங்க ஏன் இவ்வளோ லேட்டு, வெளியே எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, அதுக்கு விஜயும் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு வரேன், அது என்னன்னு இப்போதைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், அது ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியும், என்னங்க மறுபடியும் மறுபடியும் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் தேவைதானான்னு கேட்க, ஆனால் விஜயும், நான் எப்போவுமே உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறத நிறுத்தவே மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதுவும் இந்த சர்ப்ரைஸை உன்னோட வாழ்க்கையில நீ மறக்கவே முடியாது தெரியுமா, அந்த மாதிரி ஒன்றை நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்ல, உடனே காவேரியும், நாங்களா, யாரெல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் அதில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி கேள்வி மேலே கேள்வியை கேட்க, உடனே விஜயும், ஐயையோ இவகிட்ட மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பேச்சு கொடுத்தோம் அவ்வளோதான், நம்ம வாயிலிருந்தே நம்மளோட மொத்த பிளானையும் வாங்கினாலும் வாங்கிடுவான்னு சொல்லிட்டு, இங்கே பாரு காவேரி, நான் உங்ககிட்ட சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன், அதனால இதுக்கப்புறமா அதை பற்றி நீ எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் உனக்கு அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரிஞ்சிரும், ஏன் அதிகபட்சம் ரெண்டு நாள் கூட கிடையாது, நாளைக்கு ஈவினிங்குள்ளேயே தெரிஞ்சிரும்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கூலாக கிளம்ப, உடனே காவேரியும் சிரிச்சுக்கிட்டே, இவங்களை என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் இப்போ வேற சர்ப்ரைஸ்ன்னு என்னோட மண்டையை இப்படி கழுவிட்டு போயிட்டாங்களே, இப்போ நான் அதை பற்றி யோசிச்சு பார்த்துட்டே தூங்காமல் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அன்பாக விஜய் மேலே கோச்சிக்கிறாங்க. ஆனால் கங்காவும் கரெக்டாக விஜய் கூட தான் குமரன் வர்றாங்கன்றதை பார்த்துடுறாங்க. அதனாலேயே குமரன் ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா செம்ம கோவத்தோட அவங்க கிட்ட சண்டையே போட ஆரம்பிக்கிறாங்க. எங்க எங்க போயிட்டு வரீங்க, அதுவும் அந்த விஜய் கூட எங்க போயிட்டு வரீங்க, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த வீட்டோட மூத்த மருமக மாதிரி கொஞ்சம் கௌரவமா நடந்துக்க பழகுங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கு காலையில தான் படிச்சு படிச்சு சொன்னேன், விஜய் கூட அதிகமா சிரிச்சு பேசி அங்கேயும் இங்கேயும் சுத்தாதீங்கன்னு, ஒரு நாலு வார்த்தை பேசினாவே போதும், அதுதான் உங்களோட கௌரவத்துக்கு நல்லது, அதை நீங்க எப்ப புரிஞ்சுக்க போறீங்கன்னு கண்ணா பின்னான்னு வழக்கம் போல பத்ரகாளி ஆட்டமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா குமரனும், இங்க பாரு கங்கா, நான் ரொம்ப பெரிய வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், என் மூளெல்லாம் வலிக்கிற அளவுக்கு நாங்க ஒரு சூப்பரான விஷயத்த யோசிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு லைட்டா பிளானை சொதப்புற மாதிரி வாய் விட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே விஜய் ஏற்கனவே சொன்னதை ஞாபகப்படுத்திட்டு, ஐயோ இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வீட்டுல யாருக்கிட்டையும் நம்ம இதை சொல்லக்கூடாது, சொன்னா அவ்வளவுதான் எல்லாமே சொதப்புனாலும் சொதப்பிடும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களோட வாய் மேலே கை வச்சுட்டு ரொம்பவே என்ன சண்டா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க பேசுறத பாதியிலேயே நிறுத்திட்டு அங்கேருந்து கட கடன்னு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு கங்காவும், இவங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, நான் இங்கே இவ்வளோ கோபத்தோட இருக்கேன், ஆனால் அது என்னன்னு கூட கேட்காம இப்படி ஏதோ ஒரு சின்ன பிள்ளை தப்பு பண்ண மாதிரி எல்லாத்தையுமே அப்படியே மறந்துட்டு போகிற மாதிரி போகிறாங்க. எனக்கு இவங்களோட இந்த குணம் தான் ஒரு பக்கம் பிடிச்சிருந்தாலும் சில சமயங்களில் இதுவே எரிச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பில் போய் தூங்க போயிடுறாங்க. இருந்தாலும் இன்னுமே குமரனை கொஞ்சம் இந்த வீட்டோட மூத்த மருமகனா ஒரு கௌரவமான ஸ்தானத்தில் வைக்கணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு தூங்கும்போது கூட ஏன் கனவுல கூட அதை யோசிச்சு பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இங்கே நிவினோட நிலைமையோ அதுக்கு மேலே ரொம்பவே மோசமாக இருக்குது. ஏன்னா நிவின்காக ரொம்பவே சைக்கோத்தனமாக வீட்டில் கண் முழிச்சு காத்துட்டு இருந்த யமுனாவும் நிவின் வந்த உடனேயே வாங்குங்க வந்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு டெரராக சொல்கிறாங்க. ஆனால் டைனிங் டேபிளில் உட்கார்ந்த உடனேயே நிவின் அம்மா அம்மா அப்படின்னு அவங்களோட அம்மாவை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அம்மாவும் கரெக்டாக நிவின் சொன்ன மாதிரியே அவங்களுக்காக சமைச்சு வச்ச எல்லா சாப்பாடையுமே எடுத்துட்டு அவங்க முன்னாடி வச்சு அவங்களுக்கு பரிமாற நிவினுமே யமுனாவை கொஞ்சம் கூட கண்டுக்காம இந்த மாதிரி அவங்களோட அம்மா சமைச்ச சாப்பாடை கொஞ்சம் கூலாக தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யமுனா செம்ம கொலை வெறியிலையும் வயித்தெரிச்சலோடையும் நிவினோட அம்மாவையும் முறைச்சு பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் நிவினோட அம்மாவுக்கு தான் தன் பையன் இப்படி தனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே அதுவும் ஏன் முன்னாடி இவளை அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் கூட நடந்துக்கிறானே, பரவாயில்ல பரவாயில்ல, இவங்கள தனியாக விட்டுட்டு போனதும் நல்லது தான், அதனால தான் இவங்க நல்லா சண்டை போட்டு இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரும் புதிருமா இருக்காங்க போல. ஏன் நடக்கிறதெல்லாம் பார்த்தா இன்னும் ஒரு நாலு நாள் மட்டும் நான் லேட்டாக வந்திருந்தா கண்டிப்பாக நிவின் இவளை வீட்டை விட்டு அவனாவே அடித்து துரத்துனாலும் துரத்திருப்பான் போல. ச்சே, நான் தான் அவசரப்பட்டு வந்துடுன்ற அளவுக்கு அவங்க வேற லெவலில் யோசிச்சு பார்த்துட்டு சும்மா கெத்தா திமுறா யமுனா முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட தோரணையை வச்சே யமுனா இது எல்லாத்துக்கும் காரணம் நிவின் தான், நிவின் என்னை அசிங்கப்படுத்துறதுனால இவங்க அவ்வளோ குளு குளுன்னு இருக்காங்கல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க ரெண்டு பேர் கண்ணு முன்னாடியுமே குப்பை தொட்டியில வீசி எரிச்சிட்டு அங்கேருந்து கட கடன் ரூமுக்கு கிளம்பி போக இதை பார்த்துட்டு உடனடியாக நிவினோட அம்மாவோ என்னடா இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே சொல்லாம இருக்க, ஏதாவது சொல்லலாம்ல. நிவினும் அதுக்கு சொன்னா கேட்குறவங்க கிட்ட சொல்லலாமா, இவகிட்டலாம் சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது, தேவையில்லாம அவளை பத்தி யோசிச்சு பார்த்துடலாம், நம்ம டென்ஷன் ஆக வேண்டாம், அவ ஏதோ பண்றதா பண்ணிட்டு போறா, ஏதோ இங்க அடுத்த ஆள் மாதிரி இருந்துட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள்ல அது மாறினாலும் மாறிடும்ட்டு இப்போ முதல்ல தன்னோட அம்மா கிட்ட தான் அவங்க செய்த இருக்குன்றதை காட்டுறதுக்காகவே கொஞ்சம் சப்போர்ட்டிவாகவும் அதே சமயத்துல அவங்க மேல அக்கறையாகவும் அதுக்கும் மேல அவங்களுக்கு பிடிக்காத யமுனாவை தனக்கும் சுத்தமா பிடிக்கலன்றத காட்டுற மாதிரியும் நிறைய விஷயங்களை ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரூம்ல நிவின் வருவாங்க வருவாங்கன்னு ரொம்ப நேரமா யமுனா கொலை வெறியோட காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அது நிவினுக்கே தெரிஞ்சாலும் அவ இன்னும் அப்படியே டென்ஷனோட இருக்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பாசமா சொல்லிட்டு, சரிம்மா இதுக்கு மேலேயும் நீ தூங்காம இருக்க வேண்டாம், நாளைக்கு வேற ராகவ கூட்டிட்டு வர்றதுக்காக போகணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நீயும் போறியா என்ன? ஆமாண்டா என்னையும் கூப்பிட்டுருக்காங்க, நானும் தான் போக போறேன், நீ வரியா? இல்லைம்மா நான் நாளைக்கு யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன், நாளைக்கு ஏதாவது வேலை இருந்தாலும் இருக்கும், இல்லைனா நான் கூட வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க இப்பவே தானும் வரேன்னு இதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கிற மாதிரி காட்டினா எங்க இவங்களுக்கு தான் மேல ஏதாவது சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சு பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி அவங்க பிஸியா இருக்க மாதிரியும் தன்னால வர கொஞ்சம் தான் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு கிளம்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நிவினோட அம்மாவுக்கு செம்ம குஷியா இருக்கு. ஒரு வழியா தான் பையன் தான் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவான் போலயே. இந்த யமுனா மட்டும் வீட்டை விட்டு போயிட்டானா அதுக்கப்புறமா நம்ம பையனோட வாழ்க்கைய எப்படி அமைச்சு கொடுக்கணுன்றத நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பா இவன் என் பேச்சை கேட்பான்னு நம்பிக்கையோடு அங்கிருந்து குஷியா கிளம்பி போக. ஆனா இப்படி தான் அம்மாவோட முகத்துல இவ்வளோ ஜொலி ஜொலிப்பு இருக்கிறத பார்த்த நிவினும் அவ்வளோதான், நம்ம போட்ட பிளான் சக்சஸ், நம்ம இப்போ அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டோம். அதே சமயத்துல அம்மா நம்மளை சந்தேகப்படுறதுக்கான ஒரு துளி கூட வாய்ப்பும் கிடையாது. நம்ம இதுக்கப்புறமா எதுனாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரூம்க்கு கூலா போக, ஆனா அங்க ஆல்ரெடி செம்ம கொலை வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருந்த யமுனாவும், என்னங்க இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? ஆமாம் லேட் ஆயிடுச்சு, அதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணும், சரி நகர் நான் தூங்கணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பெட்டில் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யமுனாவும் இங்கே காட்டு கத்தெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் எதுக்கு லேட் ஆச்சு, ஏன் நான் சமைச்சு வச்ச சாப்பாடு உங்களால் சாப்பிட முடியாதா, உங்கள் அம்மா வந்து இன்னைக்கு என்னெல்லாம் என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க தெரியுமான்னு அவங்க பாட்டுக்கு லிஸ்ட்டு போட்டு தன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சும்மா டாகி மாதிரி கதறி கதறி நிவின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிவினும் அது ஒரு விஷயத்த கூட காதுலயே வாங்காம ஏன் திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாம அவங்க பாட்டுக்கு நல்லா செம்மையா தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கவனிச்சுட்டு யமுனாவுக்கு இன்னுமே செம்ம டென்ஷன் தான் ஆகுது. அதனால அவங்க கடுப்புலயே கொஞ்ச நேரம் புலம்பிக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் அவங்களும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா நிவின் காலையிலேயே யமுனா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுவும் போகும்போது அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஒரு சின்ன வேலை மட்டும் இருக்கு, நான் அதை பண்ணிட்டு என்னால் வர முடிஞ்சா ராகவ கூப்பிட்றதுக்காக வந்துடுறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக விஜயும் குமரனும் தன்னை எந்த இடத்துல சந்திக்கணும்னு கேட்டாங்களோ அதே இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அதே மாதிரி இங்க வீட்டில் இருக்க குமரனும் விஜயும் ஒன்னா கிளம்பி வெளியே போக இதை பார்த்துட்டு கங்கா குமரனை செம்மையா முறைக்கிறாங்க. உடனே குமரனும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு விஜய் கிட்ட, இங்க பாருங்க பிரதர், நீங்க முன்னாடி போயிட்டு இருங்க, நான் ஒரு அஞ்சே நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்ல. ஆனா விஜயும், என்ன பிரதர் டைம் ஆகிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியும்ல, இதுல டைம் கரெக்டா பண்ணணும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் எல்லா பிளானும் சொதப்பிடும், வாங்க ஒன்னாவே போலான்னு கூப்பிட. ஆனா குமரனும் கங்காவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு, இல்லை இல்லை நீங்க அந்த தெரு முனையில நின்றுக்கிட்டே இருங்க, நான் இதோ இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கொஞ்சம் கண்ணை காட்டி கங்காவை காட்ட இதை பார்த்துட்டு விஜயும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி சரி நீங்க பார்த்து வாங்கன்னு அவங்க அங்கேருந்து கிளம்ப. ஆனால் கரெக்டாக அவங்க போகும்போது அங்கே வந்த காவேரியும், என்ன சார் காலையிலேயே எங்கே கிளம்பி போறீங்க, என்ன சர்ப்ரைஸ் விஷயமா தான் கிளம்பி போறீங்களா? அட பரவாயில்லையே காவேரி, நான் சொல்லாமலேயே நான் எங்கே போறேன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, சரி அப்புறம் என்ன, இதுக்கப்புறமா என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டேதானே? இல்லை இல்லை கேள்வி எதுவும் கேட்க மாட்டேன், ஆனால் எனக்கு தான் ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, பேசாமல் நானும் உங்கள் கூடயே வரட்டுமா? நான் சும்மா ஓரமாக நின்றுக்கிறேன், ஏன் கண்ணை மூடி கூட நின்றுக்கிறேன், உங்களோட சர்ப்ரைஸ் என்னன்றதை கொஞ்சம் நான் பார்க்கலனாலும் கேட்கவாவது செய்வல்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறும்புத்தனமாக விஜய் கூட தானும் வர்ற மாதிரி கேட்க, ஆனால் இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், அடிப்பாவி, நாங்கள் போகிற இடம் புரியாமல் நீ பாட்டுக்கு இந்த நிலைமையில எங்கள் கூட வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு, நீலாம் எங்கேயும் வர தேவையில்ல, நாங்களாம் இன்னைக்கு ஈவினிங் வந்தே உனக்கு அந்த சர்ப்ரைஸாக ஓப்பன் பண்ணுறோம், அப்புறம் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்ப பாருன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு செல்லம்மா காவேரியை கொஞ்சிட்டு அங்கேருந்து கிளம்ப காவேரியும் சரி சரி என்ன சர்ப்ரைஸாக இருந்தாலும் அது என்னன்றதான் இன்னைக்கு தெரிஞ்சிரும்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் டென்ஷனாகவே இருப்பேன், அவர் வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல தன்னோட அம்மாவுக்கு உதவி பண்றதுக்காக கிளம்பி போக, ஆனா இங்க குமரனை தான் கங்கா விடவே மாட்டேன்றாங்க. அவங்க செம்மையா, நீங்க விஜய் கூட தானே போறீங்க, அவங்க கூட எங்கேயும் போகக்கூடாது, நீங்க இங்கே இருங்க, நமக்கு நிறைய ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் இருக்குன்னு சொல்ல. ஆனா குமரனும் இங்க பாரு, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன், ஒரு முக்கியமான வேலை விஷயம், நான் இல்லைன்னா அங்க கையும் ஓடாது காலும் ஓடாது, விஜய்க்கே நான் தான் உதவி பண்றேன்னா பாத்துக்குவேன், ஏன்னா விஜயே என்கிட்ட தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, அதனாலதான் நானும் இந்த வீட்டோட பெரிய மாப்பிள்ளையா போயிட்டல்ல, அதனால தான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டேன், நீ கூட விஜய் முன்னாடி நான் கெத்தா இருக்கணும்னு ஆசைப்பட்டல்ல, இப்படியெல்லாம் அவனுக்கு உதவி பண்ணாதானே நான் கொஞ்சம் கெத்தா இருக்க முடியும்னு கரெக்டா கங்காவோட போக்குலயே போயிட்டு அவங்கள மடக்கிடுறாங்க. அதனால குமரனோட பேச்சு கேட்டுட்டு சமாதானம் ஆன கங்காவும் சரி சரி போயிட்டு சீக்கிரமா வாங்க, அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணுமோ அதை கெத்தா பண்ணிட்டு வரணும், அப்புறம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, எப்பவும் அவங்க முன்னாடி கொஞ்சம் திமிரா நடந்துக்கோங்க, ஏன்னா நீங்க தான் இந்த வீட்டோட ம் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் எனக்கே தெரியும், நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அந்த கெத்து குறையாம நான் நடந்துக்கிறேன், நீ போ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கங்காவை பேச விடாம எப்படா விடுவான்ற அளவுக்கு அவங்க கிட்ட செம்மைய சமாளிச்சுட்டு அங்கிருந்து வேக வேகமா ஓடி விஜய பாக்குறதுக்காக வராங்க. ஆனா தெருமுனையில கொஞ்ச நேரம் இல்ல ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து தூரமா குமரன் ஓடி வரதை பார்த்துட்டு பிரதர் கொஞ்சம் பொறுமையாவே வாங்க, டைம் இருக்குன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறமா அவங்கள இன்னுமே கிண்டல் பண்ற மாதிரி, என்ன பிரதர் உங்க ஒய்ஃப் இன்னுமே உங்களை வெளியே போக விட மாட்டேங்கிறாங்களா என்ன, கொஞ்சம் பெர்மிஷன்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்கும். அட பிரதர் அதை ஏன் கேட்குறீங்க, அது வேற பிரச்சனை, இப்போ கங்காவுக்கு புதுசாக ஏதோ ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவ ஏன் தலையை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கா, அவளும் டென்ஷன் ஆகிட்டு இருக்கா. ஒருவேளை இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கும்போது இப்படிலாம் அவங்களுக்கு எடக்கு முடக்கா யோசிக்க தோணுமோன்னு கூட தோணுது தெரியுமா, ஆனால் அவளோட கோவத்தை பார்த்தா எனக்கு தான் ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயும் சிரிச்சுக்கிட்டே காவேரி அவங்க கிட்ட நடந்துக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு எல்லா பொண்டாட்டிங்களும் இப்படிதான் சொல்லிட்டு காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு போயிட்டு நிவினையும் சந்திக்கிறாங்க. அதே மாதிரி நிவினும் என்ன ரெண்டு பேரும் செம்ம குஷியா வரீங்க, நம்ம என்ன பண்ண போறோன்றத தெரியாமையா இருக்கீங்க, எவ்வளோ டென்ஷனாக நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஆனால் உங்களுக்கு அந்த டென்ஷனே இல்லையான்னு குமரனை கேட்க, ஆனால் குமரனும் நான் எதுக்காக டென்ஷனாக இருக்கணும், அதான் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துப்பீங்க, எனக்கு என்ன சின்ன வேலை தான், நான் அதை சரியாக கவனிச்சுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க போட்ட பிளான் படி யோசிச்சு எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி விஜயும், என்ன பிரதர் நான் சொன்ன மாதிரியே வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட பேசுனீங்க தானே? ம் அதெல்லாம் பக்காவாக பேசிட்டேன், நீங்கள் நினச்ச மாதிரியே எங்கள் அம்மா என்ன முழுசாக நம்ப ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் நான் உண்மையாகவே அவங்க பக்கம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு செம்ம குஷியோடு இருக்காங்க. ஏன் இப்போ கூட ராகவ காலையில கூப்பிடுறதுக்காக என்னையுமே கூப்பிட்டாங்க. ஆனா நான் தான் இப்போ உடனடியாக வரேன்னு சொல்லி சொன்னா எங்க ராகினிக்கிட்டையும் பசுபதிக்கிட்டையும் மாட்டின மாதிரி இவங்க கிட்டையும் மாட்டி பண்றதுக்காக தான் இல்லை இல்லை நான் வரல, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் டைம் இருந்தால் வரேன்னு கூட ஒரு பிட்டை தான் போட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவை சந்திச்சு நம்ம பிளான் படி நடந்துக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க மூணு பேருமே சேர்ந்து பிளான் போட்டபடியே ஒரு வண்டியையுமே எடுத்துட்டு ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆயிடுறாங்க. ஆனால் அங்கே நிவினும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்கள் அம்மா கண்டிப்பாக ராகவை வெளியே கூட்டிகிட்டு வருவாங்க, அதை நான் பார்த்ததுக்கப்புறமா அப்புறம் நம்மளோட பிளானை கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கலான்னு அவங்களோட அம்மா ராகவை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக கொஞ்ச நேரத்திலேயே ரொம்பவே குஷியோட ராகவ அவங்களோட அம்மா கூட்டிகிட்டு வெளியே வராங்க. இதை பார்த்துட்டு அவங்க எந்த காரில் ஏறுறாங்கன்றதையும் நோட் பண்ணிட்டு நிவின் உடனடியாக அந்த காருக்குள்ளே ஏறி என்னம்மா என்ன ராகவ வந்துட்டான் போல ஏன்னு சொல்லிட்டு என்னடா எப்படி இருக்கான்னு கேட்க உடனே திடீர்னு நிவின் வந்ததை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராகவும் என்ன இவ்வளோ லேட்டாக வந்திருக்கன்னு கேட்க, ஆனால் அதை சமாளிக்கிறதுக்காக இல்லை இல்லை அவனுக்கு ஏதோ நிறைய வேலை இருந்துச்சான், ஆனால் உன்னை நான் பார்க்கறதுக்காக வரேன் கூப்பிட்றதுக்காக வரேன்னு சொன்னதுக்கப்புறமா உடனடியாக அவனும் வந்துட்டான் தெரியுமா, ஏன்னா உன் மேலே அவனுக்கு அவ்வளோ அக்கறை, சின்ன பிள்ளையில கூட நீங்கள் அவ்வளோ ஜாலியாக விளையாண்டிங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கேட்க ராகவும் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கா ஆண்டின்னு சொல்ல உடனே நிவினும் அட கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கா, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, சரி போகிற வரைக்கும் நானே உங்ககிட்ட அதை கதை கதையாக சொல்லிட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் நீ வெளிநாட்டிலலாம் படிச்சுட்டு அங்கெல்லாம் செம்ம பெரிய விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க போலயே, அதனால உங்ககிட்ட பேச வேண்டியது நிறையா இருக்கு, சரி சரி அம்மா நீங்கள் கீழே இறங்குங்க நான் ராகவோட சேர்ந்து வரேன்னு சொல்ல, ஆனால் அவங்களோட அம்மாவும் என்னடா கார் தான் பெருசாக இருக்குல்ல, நான் முன்னாடி உட்காந்துட்டு வரேன் நீ வேணா பின்னாடி வான்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் நிவினும் இல்லைம்மா நாங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம், அதெல்லாம் உங்கள் முன்னாடி ஓப்பனாக பேச முடியாது, அதனால நீங்கள் வேற வண்டியில் வாங்கம்மா, சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு கண்ணை காட்ட உடனடியாக சரி சரி ஏதோ சின்ன பசங்களை இருக்கிறதுனால கிளம்புற, அப்புறம் சீக்கிரமாக ராகவ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடு சரியா, அங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்க வேண்டாம், ராகவ் நீ சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷானதுக்கு அப்புறமா எங்கே வேணாலும் போகலாம், இவனே உனக்கு இந்த ஊரெல்லாம் சுற்றி காமிப்பான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நிவினும் அம்மா டைம் ஆகிட்டு இருக்குமா, நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு இவனுக்கு என்னெல்லாம் சாப்பிட கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் சமைச்சு வைங்க, நாங்கள் அப்படியே வர்ற வழியில் பேசிகிட்டே வந்துடுவோன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவை அவசர அவசரமாக கீழே இறக்கி விட்டுட்டு ராகவோட பக்கத்தில் காரில் ஏறி உட்காடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உட்காந்ததுக்கு அப்புறமா சரி ராகவ் எப்படி இருக்க, ஒரு முக்கியமான வேலைக்காக நீ எனக்கு கொஞ்சம் தேவைப்படுற, அதனால நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியான்னு கேட்க, ஆனால் இதை கேட்டுட்டு ராகவும் புரியாம என்ன நீ பேசுறதுக்காக தானே இங்கே வந்து உட்காந்த, இப்போ என்ன ஏதோ வேலை இருக்கு அமைதியா இருக்கணும்னு சொல்ற, வேலை இருக்குன்னா நீ கிளம்பு, நான் உங்க அம்மா கூடயே சேர்ந்து வந்துக்கிறேன், எனக்கெல்லாம் ரொம்பவே போர் அடிக்குது, வர்ற வழியில சும்மா சுத்தி கட்டிட்டு வருவாங்கல்லன்னு சொல்ல, ஆனா நிவினும் அட வேலையே உன்னை வச்சுதாண்டா இருக்கு, நீ இல்லைன்னா எப்படி வேலை பண்ண முடியும்னு புரியாத மாதிரியே பேச ராகவும் இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்னதான் சொல்ல வரேன்னு கேட்க, அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, உனக்கு போக போக தெரியும்னு சொல்லிட்டு உடனடியா விஜய்க்கும் நிவினுக்கும் கால் பண்ணி பிரதர்ஸ் நான் பிளானை சக்ஸஸ் பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவே இங்கேருந்து போயிட்டாங்க, நீங்கள் அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு இங்கே வாங்கன்னு கூப்பிட, இதை கேட்டுட்டு ராகவும் யாரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, யார் பிரதர்ஸ் உனக்கு, அதெல்லாம் அப்புறமா தெரியும்னு மறுபடியுமே ராகவுக்கு பிடி கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் டென்ஷனான ராகவும், முதல்ல நீ கீழே இறங்கு, உன்னோட பேச்சே சரியில்லை, நான் உங்கள் அம்மா கூடயே வந்துக்கிறேன்னு உடனடியாக அவங்களோட ஃபோன் எடுத்து நிவினோட அம்மாவுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நிவினும் அடடா ஃபோன் இருக்கிறத மறந்துட்ட பார்த்தியா, thanks thanks ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு உடனடியாக ராகவோட ஃபோனை வாங்கி அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு கோவப்பட்ட ராகவும் உடனடியாக ஃபோனை பிடுங்க ட்ரை பண்ண, ஆனால் அந்த ஃபோனை கடுப்பில் இருந்த விஜயும் வந்த உடனேயே பிடுங்கி உடைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட இவனை பார்க்கும்போது எனக்கு செம்ம கோவம் வருது, அதனால தான் அந்த கோவத்தை இப்போதைக்கு ஃபோனில் காட்டினேன். சரி சரி உட்காருங்க உட்காருங்க, ஆமாம் டிரைவர் அங்கிளை நம்பலாமா? ம் நம்பலாம் நம்பலாம், நான் காலையிலேயே விஷயம் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லிட்டேன். என்ன அங்கிள் நாங்கள் சொன்ன இடத்துக்கு போயிடலாம் தானே? ஆ போயிடலாம் தம்பின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் அவங்களோட வண்டியை எடுத்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு பயந்து போன ராகவும், எங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நிவின் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அட பிரதர் இவனோட வாயை அடிச்சிடலாமா, ஏன்னா இவன் கொஞ்சம் ஓவராகவே பேசுவான்னு சொல்ல உடனடியாக குமரனும் அட அதுக்கு தான் இந்த கர்ச்சிப்பையும் இந்த மாதிரி மயக்க மருந்தையும் எடுத்துட்டு வந்தேன். விஜய் உடனே அட மயக்க மருந்தெல்லாம் வேண்டாம், இந்தாங்க இதை வச்சு இவன் வாயை அடிச்சுட்டு கையை காலை மட்டும் கட்டி போடுவான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு வந்த கயிறை வச்சு ராகவை ஃபுல்லாக கட்டி போடுறாங்க. இதை பார்த்துட்டு ராகவும் நிவின் கிட்ட, நிவின் இங்கே என்ன நடக்குது, இவங்க எல்லாரும் என்னை என்ன பண்ண போறாங்க? நிவினும் அதுக்கு அதான் சொன்னல ஒரு வேலையாக தான் உன்னை கூட்டிட்டு போக போறோம், அது முடிஞ்சதுக்கு அப்புறமா உன்னை இறக்கி விட்டுருவோன்னு சொல்லிட்டு உடனடியாக ராகவை கட்டி போட்டிருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை எடுத்து அவங்களோட அப்பா பசுபதிக்கு அனுப்ப, கரெக்டாக விஜய் நினச்ச மாதிரியே கொஞ்ச நேரத்திலேயே பசுபதியும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு உடனடியாக அந்த ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே அந்த ஃபோனை அட்டன் பண்ண விஜயும், என்ன பசு எப்படி இருக்க, என்ன உன் பையன் ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்ட போலயே, டே என்னடா என் பையனை என்ன பண்ண போறீங்க? போறீங்களா? நான் மட்டும் தானே அவனை கடத்திருக்கேன், என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? கண்டிப்பா உன்னாலெல்லாம் தனியாக இந்த வேலையை பண்ண முடியாதுன்னு தெரியும், சொல்லு உன் பின்னாடி யார் இருக்காங்க? இப்போ மட்டும் என் பையனை விடலை அவ்வளோதான், நான் உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணுவேன், என்னை பற்றி உனக்கு சரியாக தெரியாதுன்னு சொல்ல விஜயும் அதுக்கு, ஆனால் என்னை பற்றி உனக்கு சரியாக தெரியும்ல, இப்போ வேற எனக்கு எதுவுமே இல்லை, ஸோ என்னால் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனால் வெளியே வர முடியாது, ஆனாலும் போகிறதுக்கு முன்னாடி நான் உன் பையனை காவேரியோட குடும்பத்தை பழி வாங்கினதுக்காக ஏதாவது வச்சு செஞ்சுட்டு போனாலும் போயிடுவேன்னு பசுபதியை கொஞ்சமாக பயங்காட்ட. ஆனால் பசுபதியும் இங்கே பாருடா, நீ மிரட்டுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ சப்பையான ஆள்லாம் கிடையாது, நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த அவ்வளோதான், உன் கதையை நானே முடிச்சு வச்சிருவேன், முதல்ல சொல்லுடா என் பையன் எங்கன்னு கேட்க. ஆனால் பசுபதி கிட்ட கொஞ்சம் கெத்தை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காகவே குமரனுடைய ஃபோனை வாங்கி, ஏ இங்கே பாருடா, முதல்ல நாங்கள் விஷயத்த சொல்லிடுறோம், அதுக்கப்புறமா உன் பையன் உனக்கு கிடைப்பான், அப்படி மட்டும் நாங்கள் சொன்னதை செய்யலை அவ்வளோதான், நீ அவனா போனமாதான் பார்க்கணும், ஒழுங்கு மரியாதையா என் அத்தைக்கிட்ட வந்து பிடுங்கின அந்த வீட்டு பத்திரத்தை நீ நீயாவே வந்து எங்கள் அத்தை கிட்ட கொடுக்குற, அதுவும் கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற, அதை மட்டும் நீ பண்ணலை உனக்கு ஒரு பையன் இருக்கிறதையே நீ மறந்துரு, அவனை என்ன பண்ணுவோன்னு நான் கொஞ்ச நேரத்தில் உனக்கு வீடியோவும் அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக பசுபதியோட ரிப்ளைவை கேட்காமையே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான நிவனும், அண்ணே என்னண்ணே இப்படி அவசரப்பட்டுட்டேன், அவங்ககிட்ட சரியாக பேசினாதானே எதுனாலும் நடக்கும். ஆனால் விஜயும் சேச்சே இல்லை பிரதர், கரெக்டாக தான் குமரன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்ககிட்டலாம் இப்படி கொஞ்சம் கெத்தை மெயின்டைன் பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் பயப்பட ஆரம்பிப்பான். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்டலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, இப்படி அவனை மிரட்டினா மட்டும்தான் நம்மளோட வழிக்கு அவன் வருவான்னு சொல்லிட்டு உடனடியாக இப்போ அவனை பயன்படுத்தணும்னா இவனை ஏதாவது பண்ணி ஆகணுமேன்னு சொல்ல நிவனும் பயத்தோட, அட என்ன பண்ண போறீங்க, ஏதாவது கையை காலை வெட்ட போறீங்களா என்னன்னு சொல்ல, ஆனால் இல்லை இல்லை அதெல்லாம் மேட்ரே கிடையாது, நான் வேற ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்ட ஜாம் எடுத்துகிட்டு வந்து கத்தியையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கத்தியில் ஜாமை தடவி அதை ராகவோட கழுத்தில் லைட்டாக கீறுற மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் கையில் கத்தியையுமே பிடிச்சிருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஃபோட்டோவையும் எடுத்து உடனடியாக பசுபதிக்கு அனுப்ப, இதை பார்த்துட்டு பதறி போன பசுபதியும் உடனடியாக என்ன பண்ணுறதுனே தெரியாம இந்த விஷயத்தை பற்றி ராகினி கிட்ட சொல்ல, ராகினியும் உடனடியாக அட என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனால் அவன் சொன்னதை செஞ்சாலும் செய்வான், ஏன்னா அவனை பற்றி உங்களுக்கு இல்லைனாலும் எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நான் அவன் வீட்லேயே இருந்திருக்கேன்ல, அவன் அவனோட காரியத்தை முடிக்கணுன்றதுக்காக எந்த எல்லைக்குனாலும் போவான்ப்பா, பேசாம அண்ணனை காப்பாத்துறதுக்காக அவங்க கேட்டதை செஞ்சிடலாம்ப்பான்னு சொல்ல, ஆனால் பசுபதியும் அதை எப்படி இவ்வளோ சீக்கிரமா நான் அவங்களுக்கு தோத்து போவேன்னு நினச்சிட்டாங்க, நான் சும்மாவே விட மாட்டேன், என் பையனுக்காக என்னாலெல்லாம் ஒன்றும் அவமானப்பட முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பதறி போன அவங்களோட பொண்ணும் என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நமக்கு அண்ணன் தான் முக்கியம், அவங்களுக்கு எப்போனாலும் பழி வாங்கிக்கலாம், முதல்ல அந்த பத்திரத்தை கொடுங்க, நானே போய் கொடுத்துட்டு வரேன்ட்டு அவங்க கிட்ட வாங்க பார்க்க, ஆனால் பசுபதியும் இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், என்ன இருந்தாலும் நம்ம போலீஸ்கிட்ட போகிறோன்ற அவங்க கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அவங்க பயப்படுவாங்கன்னு சொல்ல, ஆனால் இப்போ மறுபடியுமே இன்னொரு ஃபோட்டோவை விஜய் அவங்களோட ஃபோனுக்கு அனுப்புகிறாங்க. அதில் பார்த்தா திடீர்னு ராகவுக்கு ஒரு விரல் இல்லாத மாதிரி இருக்கு. இதை பார்த்துட்டு பசுபதியே ஒரு நிமிஷம் ஷாக்கில் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்க, ராகினியும் பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம தாமதிக்க வேண்டாம், அவங்க என்ன சொன்னாங்க, ஏதாவது டைம் லிமிட் கொடுத்தாங்களான்னு கேட்க, பசுபதியும் இல்லைம்மா அப்படி எதுவும் கொடுக்கல, ஆனால் ஃபோன் பண்ணி அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா என்னால் இதை அமைதியாக பார்த்துட்டு இருக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே விஜய் மறுபடியுமே பசுபதிக்கு கால் பண்ணி, என்ன இப்போ நான் எவ்வளோ சீரியஸாக இருக்கேன்னு உனக்கு புரிஞ்சிருச்சு தானே, சரி சரி இன்னும் அரை மணி நேரம் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே நீ சீக்கிரமாக என் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பத்திரத்தை அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு வர, அது மட்டும் இல்லாமல் நீ பண்ண பிரச்சனைக்காக ரொம்பவே மனசு வருத்தப்படுறேன்னு சொல்லணும் சரியா, சொல்லிட்டு எனக்கு அதை ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டு வா, போகும்போது உன் பொண்ணையும் கூட்டிகிட்டு போ, உன் பொண்ணு என் பொண்டாட்டி கிட்ட கொஞ்சம் ஓவராகவே நடந்துக்கிட்டான்னு நினைக்கிறேன், அதனால பேசாமல் அவளையும் என் பொண்டாட்டி காலில் விழ சொல்லிடு, அப்புறம் அதுவும் எனக்கு வீடியோ ஆதாரமாக வேணும், அப்புறம் கடைசியாக ஒன்று, இது எல்லாத்தையும் நீ அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிக்கணும். அப்படி முடிக்கலன்னு வச்சுக்கவேன், அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீ எதையும் செய்ய தேவையில்ல, ஏன்னா உன் பையனை நான் பார்சல் பண்ணி உன்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறேன்னு கூலாக மறுபடியுமே பசுபதி என்ன பேச வராங்கன்றதை கேட்காமையே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு பசுபதியுமே ஒரு நிமிஷம் பதறி போனது மட்டும் இல்லாமல் உடனடியாக நம்ம அவன் சொன்னதை செஞ்சிடலாம், செஞ்சதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பையன் மட்டும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா அவனோட கதையை நான் எப்படி முடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இதுக்கு மேலேயும் விஜயை விட்டு வைக்கக்கூடாதுன்னு கொலை வெறியோட விஜயை கொன்னே ஆவன்ற அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இப்போதைக்கு தான் பையனை காப்பாத்துறதுக்காக அவங்க விஜய் சொன்னதை ஒத்துக்கிட்டு சாரதாவோட வீட்டுக்கு அவசர அவசரமாக போய்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியா விஜய், நிவின், குமரன் சொல்லிட்டு மூணு பேருமே பிளான் போட்டபடியே ராகவ வச்சு பசுபதியும் அவங்களோட பொண்ணையும் பயன்படுத்தி அவங்க நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்க போறாங்க. ஆனா என்ன, இந்த விஷயத்துல பசுபதி இன்னுமே ரொம்பவே தீவிரமா இருக்கனால விஜய கொலை பண்ணி ஆகணுன்ற அளவுக்கு அவங்க யோசிச்சு பார்த்துட்டு அவங்க அதுக்கான திட்டத்தையுமே இப்போ தீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன இருந்தாலும் அவங்க வீட்டை மீட்டு கொடுத்துட்டாலும் பசுபதி கிட்ட இருந்து விஜய் எப்படிதான் தப்பிக்க போறாங்க? பசுபதியோட பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைச்ச விஜய்க்கு இன்னுமே பெரிய தலைவலியா பசுபதி இருக்க போறாங்களா? அதனால விஜய் காவிரியோட லைஃப்ல இன்னுமே நிறையவே ட்ராஜடி வர வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லாம இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணாம விஜய் இன்னுமே நல்லா யோசிச்சு பசுபதியோட கதையை ஒரேடியா முடிச்சு வச்சா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?